இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நேந்திரம்பழம் பஜ்ஜி, பழம்பொரின்னு சொல்லுவாங்க, பழம் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி ஒரு நாலு பழத்துக்கு தான் பஜ்ஜி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அளவு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா சுகர் வந்து அப்படியே போட்டால் கரையாது, அதனால் ஒரு அஞ்சு ஸ்பூன் சுகரை நல்லா பவுட்ரு பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி பஜ்ஜிக்கு நம்ம கலக்கிற மாதிரி மாவு வந்து நம்ம கரெக்டாக கலக்கி வச்சுக்கலாம். மாவு கரெக்டாக இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அப்படியே ஹீட் பண்ணுறதுக்கு வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம பழத்தெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பழத்தில் உள்ள தொலியெல்லாம் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பழத்தில் ரெண்டாவும் பஜ்ஜி போட்டேன். அப்புறம் ஒரு பழத்தில் நாலு பீஸ் வர மாதிரியும் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பழத்தில் எட்டு பீஸ் வர மாதிரியும் குட்டி குட்டியாக கட் பண்ணியும் போட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒவ்வொரு பழமாக எடுத்து நம்ம கரைச்சி வச்ச மாவில் முக்கி அந்த சூடான எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க. பஜ்ஜியை எடுக்கும்போது பாத்திரத்தில் லைட்டாக ஒட்டின மாதிரி இருந்துச்சு. நான் வந்து மொத்தமாக ஒரு நாலு பழம் போட்டுட்டேன், அதனால் அப்படி வந்துருந்துச்சு. நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு பழம் மூணு பழம் அப்படி போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக ஒவ்வொரு பழமாக பிரிஞ்சு வந்துருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப நாளாகவே இந்த பழம்பொரி பஜ்ஜி செஞ்சு சாப்பிடணும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியே செஞ்சு சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பாய்.